இன்றைக்கி Annalakshmi Kitchenல முருங்கைக்கீரையில் தொக்கு எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரை தொக்கு செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைக்க வேண்டியதை அரைச்சிடலாம். நான் மிக்சியில் ஒரு வெங்காயம், சின்ன சைஸ் வெங்காயம் போடுறேன். தக்காளி ஒன்று போட்டுக்கிறேன். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரத்துக்கு கொஞ்சம் சில்லி பவுடர் கொஞ்சமாக போடுறேன். கொஞ்சம் கன்சிஸ்டன்சி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கோ, மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இது தண்ணி விடாமல் அரைச்சிடலாம். தக்காளி வெங்காயத்தூள் தண்ணியிலே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்து வரட்டும். இது பெ தூள் பெருங்காயம் இருந்தால் போடுங்க. நான் கட்டி பெருங்காயம் வச்சதுனால கொஞ்சம் போட்டுக்கிறேன். பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா. இப்போ நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். நம்ம இந்த டைம்லேயே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் வதங்குற நேரத்தில் ஒரு அரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு கூட வேணால் நீங்கள் புளி கூட போட்டு அந்த இதில் அரைச்சிருக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி போதே நம்ம கொஞ்சம் புளி வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து தக்காளி கொஞ்சம் கூட போட்டுக்கிட்டேன். தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு அதில் சேர்த்துடலாம். நான் அந்த பேஸ்ட் அதில் கலந்துட்டேன். ஒரு பச்சை ஸ்மெல் போகணும். கொஞ்சம் நேரம் அது எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். டைமில் கொஞ்சம் அரிசி கண் தண்ணியை விட்டு இந்த மிக்சி உள்ளதை கொஞ்சம் இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா இப்போ கொதித்து எண்ணெய் மேலே திரண்டு வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு செக் பண்ணிவிட்டு நம்ம இப்போ முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். நல்லா முருங்கைக்கீரை தொக்கு பதத்துக்கு வரணும். இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது அப்படியே நல்லா சுருண்டு தொக்கு பதத்துக்கு வந்துடும். ரொம்ப நேரம் குக் பண்ணாலும் அதனுடைய நியூட்ரிஷன் வேல்யூ போயிடும். பாருங்கள், இது பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். அப்படியே தொக்கு பதத்துக்கு வந்துட்டு பாருங்கள். கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டும், மூடி வைக்கலாம். பாருங்கள், நல்லா முருங்கைக்கீரை சுருண்டுருச்சு. பாருங்கள், சூப்பரான முருங்கைக்கீரை தொக்கு. நீங்கள் முருங்கைக்கீரை இப்படி மாதிரியும் செஞ்சு சாப்பிடலாம். கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடணும்னு நினச்சி இல்லை, இதான் மெயின் டிஷ்ஷாகவே நான் இன்றைக்கி வச்சுக்க போகிறேன். நல்லா சூப்பராக இருக்கும். வச்சு நீங்கள் வெறும் வத்தல் வச்சு கூட சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியும் கூட, ஹெல்த்தியும் கூட. இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.